மாரி செல்வராஜ் டைரக்ஷன்ல dhruvvikram, pasupathy, anupama, rajisha, lal நடிப்புல வெளியாயிருக்கிற bison படம் எப்படி இருக்குன்னு தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். கபடி விளையாட்டின் மீது ஆர்வமாக இருக்கும் தென் மாவட்ட கிராமத்து இளைஞன் ஜாதி பிரச்சனை, அவமானம், வன்முறை, துரோகங்களை கடந்து தடைகளை மீறி எப்படி ஜெயிச்சான், தமிழக அணி இந்திய அணியில இணைஞ்சு ஆசிய விளையாட்டு போட்டியில எப்படி ஜொலிச்சான் அப்படிங்கறதான் bison காளமாடன் படத்தோட கதை. தனக்கே உரியதான பாணியில டைரக்ட் பண்ணியிருக்காரு மாரி செல்வராஜ். ஜப்பான்ல நடக்கும் ஆசிய கபடி விளையாட்டு போட்டியில இந்தியா பாகிஸ்தான் அணிகள் மோதுகிற காட்சியில இருந்து படம் ஸ்டார்ட் ஆகுது. அங்க விளையாடு இந்திய அணி வீரர் dhruvvikram அந்த இடத்துக்கு எப்படி வந்தாரு, என்னென்ன பிரச்சனைகளை சந்திக்கிறாரு என அவரோட பள்ளி வாழ்க்கையில இருந்து கதை விரியுது. பிரேயர் நடக்கும் போது பசியில சக மாணவர்களோட டிஃபன்களை இருந்து திருட்டுத்தனமா சாப்பிட்டு விட்டு அதோட பனிஷ்மெண்டாக ஸ்கூல் கிரவுண்ட்ல வெறியோடு ஓடுகிறாரு துருவ். படம் முழுக்க பல இடங்கள்ல ஓடிக்கொண்டே இருக்கிறாரு. அது ஒரு குறியீடு. கபடி வீரராக உடல்வாகு, கபடி ஆட்டம், நெல்லை ஸ்லாங்கு, உணர்ச்சிகரமான பேச்சு, கோபம், கொந்தளிப்பு அவருக்கு பக்காவா செட் ஆயிருக்குன்னே சொல்லலாம். துருவ் சினிமா வாழ்க்கையில இது ஒரு முக்கியமான படம். அவர் ஹீரோவை ஜெயித்து மனசுல நிக்கிறாருன்னே சொல்லலாம். அடுத்தபடியாக அவரோட அப்பாவா வரும் pasupathy செம சாய்ஸுங்க. தான் ஏன் கபடி விளையாட்டை எதிர்க்கிறேன் அப்படிங்கிற அவர் பொங்குவதில் ஆரம்பிச்சு மகனுக்காக போலீசுடன் கெஞ்சுற வரைக்கும் அவர் நடிப்புல பாசக்கார அப்பாவா உணர்ச்சிகரமா நடிச்சு கலக்கி இருக்காரு. அவர் கேரக்டர் பார்த்து தங்கள் நிஜ அப்பா அவர்களோட பாசம் தியாகத்தை நினைச்சு பலர் கண் கலங்குவது கண்டிப்பா நடக்கும். அடுத்ததாக துருவ் அக்காவாக வரும் rajisha விஜயனும் வயதை மீறி காதலிக்கும் அனுபமாவும் கிடைச்ச இடங்கள்ல ஸ்கோர் செஞ்சு ஃபீல் பண்ணாம வச்சிருக்காங்க. நல்ல வாத்தியாராக வரும் அருவி மதன், அண்ணாச்சியாக வரும் lal, பாண்டியராஜாக வரும் ameer ஆகியோரும் தங்கள் பங்களிப்பை சரியா செஞ்சு சில இடங்கள்ல வசனங்கள் மூலமா நடிப்பில் படத்துக்கு பிளஸ் ஆவும் கொண்டு வந்திருக்காங்க. இவங்களை தவிர அனுபா பரமேஸ்வரோட அண்ணன், இந்திக்கார விளையாட்டு அதிகாரி, கபடி கேப்டன், கபடி தேர்வு குழுவை சேர்ந்த azhagamperumal, கேமியோ ரோலில் வரும் ரேகா நாயர் ஆகியோரோட கேரக்டரும் படத்துக்கு பிளஸ் அமைஞ்சிருக்கு. படத்தோட நீளம் படத்தோட மைனஸ்ன்னு சொல்லலாம். 2 மணி நேரம் 48 நிமிட படத்துல அரை மணி நேரத்தை வெட்டி இருந்தா இன்னும் விறுவிறுப்பா படம் போயிருக்கும். அதிலும் முற்பாதியில ரொம்ப ஸ்லோவா போகுது. என்னப்பா விக்ரம் மகன் படமும் மாரி செல்வராஜ் கதை இப்படி இருக்குதே அப்படின்னு, நிவாஸ் கே பிரசன்னா பாட்டு கூட சுமாரா இருக்குதே அப்படின்னு நினைக்க தோணுது. இடைவேளைக்கு அப்புறம் சில சம்பவங்கள், விளையாட்டு அரசியல், ஈகோ சண்டை, வன்முறை, கொலை போன்ற சீன்கள்ல கதை சூடு பிடிச்சு படத்தை இன்னும் ஸ்பீடாக்குது. ஆரம்பத்துல வரும் வன்முறை, சாதி பிரச்சனை, சண்டைகள் வழக்கமான மாரி செல்வராஜ் படம் அப்படின்னாலுமே கபடி விளையாட்டு, ஒரு இளைஞனின் பார்வை, அவனோட குடும்பம், சூழ்நிலை, எதிர்காலம் ஆகியவற்றை அதுல கலந்து சுவாரஸ்யமா எடுத்திருக்காரு. ரெண்டு ஜாதி தலைவர்களோட மோதல், கொலைகளை பார்க்கும்போது படத்தில் ஜாதி வெறி அதிகமா காண்பிக்கப்படுமோ அப்படின்னு யோசிக்கிற வேலையில ரெண்டு ஜாதி தலைவர்களோட சில நடவடிக்கை, வசனங்களால பாசிட்டிவ் விஷயங்கள், ஒரு இளைஞன் ஜெயிக்கணும் அப்படிங்கிற கண்ணோட்டம் படத்தை ஓரளவு நடுநிலையாக்கி அப்பாடா அப்படின்னு பெருமூச்சு விட வச்சிருக்கு. ஜப்பான் கபடி போட்டி காட்சிகளும் ரொம்ப பரபரப்பா காட்டப்பட்டிருக்கு. சந்தோஷ் நாராயணன், மாரி செல்வராஜ் கூட்டணி அளவுக்கு நிவாஸ் கே கூட்டணி இல்லைன்னு தான் சொல்லணும். ஆனாலும் சில பாடல்கள் தென் மாவட்ட நயாண்டி மேளம் பின்னணி இசையில அவரோட உழைப்பு போட்டிருக்கிறது நல்லாவே தெரியுது. நெல்லை, தூத்துக்குடி மாவட்ட கிராமப்புற மக்களோட வாழ்வியல் புவியலை அழகா காமிச்சிருக்காரு கேமராமேன் எழிலரசு. 1993-94இல் கதை நடப்பதால அதற்கான முயற்சி எடுத்து தத்ரூபமா காண்பிச்ச ஆர்ட் டைரக்டரும் கவனிக்கப்பட்டிருக்காரு. தீபாவளிக்கான கொண்டாட்ட சீன்கள், கலகல காமெடி, கலர்ஃபுல் பாடல்கள் நிறைந்த கமர்ஷியல் படமா bison கண்டிப்பா இல்ல. இடைவேளை வரை மெதுவா நகர்ந்துட்டு போது. சில ஜாதி பின்னணி, வன்முறை, சில விஷயங்கள் சிலருக்கு பிடிக்காமல் போகலாம். அந்த உண்மை சம்பவங்கள் இப்படி நடக்கலையேங்கிற கேள்வியும் வரலாம், அதை சொல்லல அப்படிங்கிற கேள்வியும் வரலாம். ஆனா பொருளாதார வசதி இல்லாத ஜாதி அரசியல் ஏற்றத்தாழ்வு நிறைந்த ஒரு கிராம பின்புலத்துல இருந்து ஒரு சாதாரண இளைஞன் ஜெயிச்சது எப்படிங்கிறத அர்ஜுனா விருது பெற்ற கபடி வீரர் மனதி கணேசன் வாழ்க்கைய தழுவி எடுக்கப்பட்ட இந்த கதை ஓகேவா இருக்கு. பைசன்ல விக்ரமோட பையன் அப்படின்னு நிரூபிச்சிருக்காரு dhruvvikram. ஆக மொத்தத்துல bison காளமாடன் படம் ஜாதியையும் கபடியும் இணைச்சு ஆடி இருக்கும் ஒரு நல்ல கதைங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.